Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C free materials YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, T N P S C group four general தமிழில் பகுதி ஆ இலக்கணத்திலிருந்து முக்கியமான கேள்வி பதிலை பார்க்க இருக்கிறோம். ஸோ இது நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் படிச்சதை ரிவைஸ் பண்ணுறதுக்கும் ரீகால் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம ஏற்கனவே பார்ட் ஒன் வீடியோ போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ இது part two video. Video skip பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கான முதல் கேள்வி, பொறுத்துக சொல் பொருள் கொடுத்துருக்காங்க, அதை வந்து பொறுத்த சொல்லியிருக்காங்க. கலபம் அப்படின்னா சந்தனம் அப்படின்னு பொருள், புயம் அப்படின்னா தோல், நாமம் அப்படின்னா பெயர், பகழி அப்படின்னா அம்பு, சரிங்களா? ஸோ கலபம் அப்படின்றது என்ன அப்படின்னா சந்தனம், புயம் அப்படின்றது என்ன அப்படின்னா தோல், நாமம் அப்படின்றது பெயர், பகழி என்பது அம்பு. ஆன்சர் சி மூணு நாலு ரெண்டு ஒன்று. பொறுத்துக. தொண்டை மண்டல சதகம், தொண்டை மண்டல சதகம் பார்த்தீங்க அப்படின்னா படிக்காசு புலவர், படிக்காசு புலவர். பிரபுலிங்க லீலை, பிரபுலிங்க லீலை வந்து சிவபிரகாச சுவாமிகள், சிவபிரகாச சுவாமிகள். முகையதீன் புராணம் வண்ணக்களஞ்சிய புலவர், வண்ணக்களஞ்சிய புலவர். பெண் புத்தி மாலை முகமது உசைன் புலவர், முகமது உசைன் புலவர். ஆன்சர் டி மூணு நாலு ஒன்று ரெண்டு. பட்டியல் ஒன்றில் உள்ள சொற்களை பட்டியல் இரண்டில் சொற் சொற்பொருள் சொற்பொருள் அறிந்து குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தந்து வச்சிருக்காங்க. கேசரி சிங்கம், கேசரினா சிங்கம். பூதரம் அப்படின்னா மலை, கவிகை அப்படின்னா குடை, இடர்னா துன்பம், சரிங்களா? ஆன்சர் நாலு, ஆன்சர் சி நாலு மூணு ரெண்டு ஒன்று. ஸோ கேசரினா சிங்கம், பூதரம் அப்படின்றது மலை, கவிகைன்றது குடை, இடர்னா துன்பம். ஆன்சர் சி மூணு நாலு சாரி நாலு மூணு ரெண்டு ஒன்று. தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து ஓட்டாமல் இனிப்பதுவே இந்த பாடலில் உள்ள இணையான தமிழ்ச்சொல் என்ன அப்படின்றத எழுத சொல்லியிருக்காங்க. நீனம். பதில் நீனம். சலவர் என்னும் சொல்லுக்குரிய பொருள் பார்த்தீங்க அப்படின்னா வஞ்சகர். சலவர் அப்படின்ற சொல்லுக்குரிய பொருள் என்ன அப்படின்னா வஞ்சகர், சரிங்களா? சலவரோட பொருள் என்ன அப்படின்னா வஞ்சகர். சொல்லும் பொருளும் பொருள் சொல்லியிருக்காங்க. கா அப்படின்னா காப்பாற்று, கு அப்படின்னா நிலம், கை அப்படின்னா செயல், கோ என்பது பெருமை. ஆன்சர் பி நாலு மூணு ரெண்டு ஒன்று.
பின்வருவனவற்றுள் பொருத்தமான இணையை கண்டிட சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் எது வந்து கரெக்டாக மேட்ச் ஆகும் அப்படின்னா மலை சூடு, மலை சூடு, இதுதான் கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கு. பொறுத்துக. இடர்னா துன்பம், நாவாய் படகு, இறை தலைவன், இந்து நிலவு. ஆன்சர் ஏ ரெண்டு மூணு நாலு ஒன்று, ரெண்டு மூணு நாலு ஒன்று. பட்டியல் ஒன்று பட்டியல் ரெண்டு இதை பொறுத்த சொல்லியிருக்காங்க. அம்பி அப்படின்னா படகு, துடி என்பது பறை, திரை அப்படின்னா அலை, அல் அப்படின்னா இருள். ஆன்சர் ரெண்டு மூணு நாலு ஒன்று. ஆன்சர் ஏ ரெண்டு மூணு நாலு ஒன்று. பொறுத்துக. செரு வயல், சந்தம் அழகு, யானர் புது வருவாய், துகிர் பவளம். ஆன்சர் பி நாலு மூணு ரெண்டு ஒன்று. அடுத்ததும் பொறுத்துக்க தான். சொல் பொருள் கொடுத்துருக்காங்க, பொறுத்த சொல்லியிருக்காங்க. நாமம் பெயர், ஓதி அப்படின்னா கூந்தல், வெற்பு அப்படின்றது மலை, கேழல் அப்படின்னா பன்றி. ஆன்சர் நாலு மூணு ரெண்டு ஒன்று. ஆன்சர் ஏ நாலு மூணு ரெண்டு ஒன்று. ஸோ அடுத்ததும் பார்த்தீங்கன்னா சொல் பொருள் கொடுத்து கொடுத்து சொல்லியிருக்காங்க. மடிமை வறுமை, உறவு வலிமை, வதுவை திருமணம், அகவை வயது. ஆன்சர் சி மூணு நாலு ஒன்று ரெண்டு. பொறுத்துக. சிலை வில், பையுள் கவலை, பீடு பெருமை, விரல் வெற்றி. ஆன்சர் பி ரெண்டு ஒன்று நாலு மூணு. அடுத்த கேள்வி, பட்டியல் ஒன்றில் உள்ள சொற்றொடரை பட்டியல் இரண்டில் உள்ள தொடர்களுடன் பொருத்தி கீழே உள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்துருக்காங்க. பட்டியல் ஒன்று, பட்டியல் இரண்டு. பேதையர் நட்பு தேய்பிறை, பண்புடையார் தொடர்பு நல் நலில் தோறும் நலில் தோறும், அறிவுடையார் நட்பு வளர்பிறை, இடுக்கண் களையும் நட்பு உடுக்க எழுந்த கை. ஸோ ஆன்சர் நாலு மூணு ரெண்டு ஒன்று. ஆன்சர் ஏ. ஆற்றுப்படுத்துதல் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா வழிகாட்டுதல். ஆற்றுப்படுத்துதல் இதோட பொருள் என்ன அப்படின்னா வழிகாட்டுதல். பொறுத்துக. புல் அப்படின்னா அன்னம், குலவு அப்படின்றது விலங்கும், மேழி என்பது கலப்பை, ஒல்லை அப்படின்றது விரைவு.
ஸோ ஆன்சர் வந்து சி மூணு நாலு ரெண்டு ஒன்று. சரிங்களா? சரியான பொருளை தருக. இந்து அப்படின்னா நிலவு, இந்துனா நிலவு. கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஞால் என்பதற்கு என்ன பொருள் அப்படின்னா தொங்குதல் அப்படின்னு பொருள். சரிங்களா? ஞால் அப்படின்னா தொங்குதல் அப்படின்னு பொருள். மருகி யாரை குறிக்கும் அப்படின்னா மருமகளை குறிக்கும். மருகி வந்து யாரை குறிக்கும் அப்படின்னா மருமகளை குறிக்கும். பட்டியல் ஒன்று, பட்டியல் இரண்டு. தாய்மொழி வழியாக தாய்மொழி வழியாக கல்வி கற்பதே சாலச் சிறந்தது. நான் தாய்மொழி தமிழ் படித்தேன். நான் தாய்மொழி தமிழில் படித்தேன். தமிழர் தமிழர் தமிழ் அறிந்தாரிடம் தமிழில் பேசுதல் தகுதிமிகு பண்பாகும். நாம் பிற மொழியில் உள்ள நூல்களை நன்கு கற்க வேண்டும். ஆன்சர் சி நாலு ஒன்று ரெண்டு மூணு. கிழக்கு கீழ் திசை. கிளத்தல் விதந்து கூறுதல். கிழத்தி உழியவன். கிளப்பம் கிளர்ச்சி. ஆன்சர் ஏ ரெண்டு ஒன்று நாலு மூணு. அழல் அப்படின்னா கரையான். அழல் அப்படின்னா கரையான். ஆளுதல் அப்படின்னா அரசு புரிதல். ஆழி அப்படின்றது கடல். ஆழி அப்படின்றது சிங்கத்தை குறிக்குது. சரிங்களா? ஆன்சர் ஏ ரெண்டு ஒன்று நாலு மூணு. சொல். கமலம் அப்படின்றது என்ன அப்படின்னா தாமரை. ஒல்லை என்பது விரைவு. மல்லல் அப்படின்றது என்ன அப்படின்னா வளமான அப்படின்னு பொருள். அரவு அப்படின்றது என்ன அப்படின்னா பாம்பு. சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து ஏ நாலு மூணு ஒன்று இரண்டு. பொறுத்துக. மழவன் அப்படின்றது வீரன். மல்லன் அப்படின்றது என்ன அப்படின்னா இளைஞன். மழுங்குதல் என்பது கெடுத்தல். மல்குதல் அப்படின்றது குறைத்தல். ஆன்சர் ஏ ரெண்டு ஒன்று நாலு மூணு.
பொறுத்துக. மாயோன் கருநிறமுடையவன். மாயோன் அப்படின்றது என்ன அப்படின்னா கருநிற உடையவன். மடங்கல் அப்படின்றது என்ன அப்படின்னா இயமனின் ஏவலன். யமனுடைய ஏவலன் தான் மடங்கல். நின்வையன் அப்படின்றது என்ன அப்படின்னா உன்னிடம். செய்யர்னா என்ன அப்படின்னா குற்றம். சரிங்களா? ஆன்சர் பி நாலு மூணு ஒன்று ரெண்டு. கடன்பட்டோர் நெஞ்சம் போல் கலக்கம். கடன்பட்டோர் நெஞ்சம் போல் கலக்கம். பகல்வனை கண்ட பனி போலாயிற்று துன்பம் அப்படின்னா உடன் நீங்கியது. பகல்வனை கண்ட பனி போலாயிற்று துன்பம் என்னாகும் அப்படின்னா உடனே நீங்கியது. உடன் நீங்கியது. பொறுத்துக. பொலம் அழகு, வேரல் அப்படின்றது மூங்கில், நொய்மை அப்படின்றது என்ன அப்படின்னா மென்மை, செந்தன்மை அப்படின்றது இரக்கம். Answer C. பொறுத்துக. பை பாம்பின் படம், பூ கூர்மை, பே நுரை, மா அளவு. Answer A. அடுத்தது தாவரமும் அதை உறுப்புக்கு கொடுத்துருக்காங்க, அதை வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. தாழை அப்படின்னா மடல், மா அப்படின்றது மா இலை, வேப்பம் தழை, தென்னை ஓலை. Answer A. சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க, மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. நாட்டோர் நண்பர், நனி அருகில், பாயல் படுக்கை, மதுகை வலிமை. Answer B. Answer B. பொறுத்துக்கு தான் அடுத்ததும் சொல் பொருள் கொடுத்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. புயல் அப்படின்னா மேகம், புரை என்பது குற்றம், சலம் அப்படின்னா வஞ்சனை, துப்பு அப்படின்னா உணவு. Answer B. பொறுத்துக. கணம் அப்படின்றது கூட்டம், மெய்யம்பு அப்படின்றது வலிமை, அலமரல் அப்படின்றது என்ன அப்படின்னா வருந்துதல். சரிங்களா? அலமர்ந்த வருந்துதல். வேல் அப்படின்றது விருப்பம். Answer C.
காந்தி மகான் கதை அப்படின்ற இசை நூலோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொத்தமங்கலம் சுப்பு. காந்தி மகான் கதை அப்படின்ற அந்த இசை நூலோட ஆசிரியர் யாரு அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ பதில் பார்த்தீங்க அப்படின்னா கொத்தமங்கலம் சுப்பு. சின்னூல் அப்படின்ற என்ற பெயருடைய இலக்கண நூல், சின்னூல் அப்படின்ற பெயருடைய இலக்கண நூல் எது அப்படின்னா நேமிநாதம். நேமிநாதம். தமிழ் வழங்கிய எல்லையினை வேங்கடம் குமரி தீம்புன்ற பவளமென் பவளமென்றந்தன் கொல்லை என்று வரையறுத்தவர். தமிழ் வழங்கிய எல்லையினை வேங்கடம் குமரி தீம்புணன் பவமென்றன் நான் கொல்லை என்று வரையறுத்தவர் யார் அப்படின்னா காக்கை பாடினியார். காக்கை பாடினியார். சரிங்களா? பொறுத்துக நூல் நூலாசிரியர் கொடுத்துருக்காங்க. ஆஹ் குயில் பாட்டு வந்து பாரதியார். அழகின் சிரிப்பு பார்த்தீங்க அப்படின்னா பாரதிதாசன். துறைமுகம் பார்த்தோம் அப்படின்னா சுரதா. பால் வீதி Abdul Rahman. Answer A. So மறுபடியும் சொல்கிறேன், குயில் பாட்டு பார்த்தீங்கன்னா பாரதியார், அழகின் சிரிப்பு பாரதிதாசன், துறைமுகம் சுரதா, பால்வீதி அப்துல் ரஹ்மான். பலபடை சொக்கநாத பிள்ளை எழுதிய மற்றொரு தூது நூல் எது அப்படின்னா தென்றல் விடு தூது. பலப்பட்டை சொக்கநாத பிள்ளை எழுதிய மற்றொரு தூது நூல் எது அப்படின்னா தென்றல் விடு தூது. தென்றல் விடு தூது. வாழும் வள்ளுவம் என்ற நூலின் ஆசிரியர் வாசே குழந்தைசாமி. வாழும் வள்ளுவம் அப்படின்ற நூலோட ஆசிரியர் அப்படின்னா வாசே குழந்தை சாமி. சரிங்களா? நூல் நூலாசிரியர் கொடுத்துருக்காங்க, பொறுத்த சொல்லியிருக்காங்க. காற்றிலே மிதந்த மிதந்த கவிதை பார்த்தீங்க அப்படின்னா அருணாச்சலம், மு அருணாச்சலம். ஏட்டில் எழுதா கவிதை பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா கமு, அண்ணா அண்ணகாமு. சரிங்களா? ஸோ ஏட்டில் எழுதா கவிதை வந்து யார் கதையாசிரியர் அப்படின்னா நூலாசிரியர் வந்து அன்னக்காமு. பவளக்கொடி மாலை வந்து கருணாந்த சுவாமிகள், கருணாந்த சுவாமிகள். நாடோடி இலக்கியம் கீவா ஜெகநாதன், கீவா ஜெகநாதன். ஆன்சர் டி நாலு ஒன்று ரெண்டு மூணு. நாட்டுப்புற நாட்டுப்புற நாட்டுப்புறவியலோட தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறது யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாட்டுப்புறவியலின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா வானமாமலை. பதில் வானமாமலை. புலன் அழுக்கற்ற அந்தணனால் யார் அப்படின்னா கபிலர். புலன் அழுக்கற்ற அந்தணனால் யார் அப்படின்னா கபிலர். கற்பெனும் பெயரை தொன்று கலினிடம் புரிய கண்டேன். இந்த பாடலடி யாரை குறிக்குது அப்படின்னா சீதையை குறிக்குது. கற்பனும் பெயரை தொன்று கலினிடம் புரிய கண்டேன். ஸோ இந்த பாடலடி யாரை குறிக்குது அப்படின்னா சீதையை குறிக்குது.
நீதி தரு கவியும் நிலமகள் உரிமையும் இவை இவையுடைய நந்தி. இந்த தொடரில் நந்தி அப்படின்ற சொல் குறிப்பிடக்கூடிய சான்றோர் யாரு அப்படின்னா நந்திவர்மன். பதில் நந்திவர்மன். நிதி நிதி தரும் கவியும் நிலமகள் உரிமையும் இவையுடைய நந்தி, இவையுடைய நந்தி. இந்த தொடரில் அந்த நந்தி வந்து எதை குறிக்குது, எந்த சான்றோர் குறிக்குது அப்படின்னா நந்திவர்மனை குறிக்குது. அடைமொழியில் குறிக்கப்பெறும் நூல் எது? திருக்குறள். ஸோ அடைமொழியில குறிக்கக்கூடிய நூல் எது அப்படின்னா திருக்குறள். செரு அடுதோல் என்று அடைமொழி பெயர் பெற்றவர் நல்லாதனார். பதில் நல்லாதனார். ஸோ அடுத்ததா பிரித்து எழுதுக. ஸோ இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்து பிரித்து எழுத பார்க்க போகிறோம். புத்துயிர் ஊட்டி, புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி. ஸோ புத்துயிர் ஊட்டி என்ற பிரிச்சு எழுதணும் அப்படின்னா புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி அப்படின்னு வரும். அங்கை, இதை வந்து நான் பிரித்து எழுதணும் அப்படின்னா அகம் கூட்டல் கை அப்படின்னு வரும். ஸோ அங்கையை நான் பிரித்து எழுதணும் அப்படின்னா அகம் கூட்டல் கை அப்படின்னு வரும். தண்டலிற் பதம், இதை பிரித்து எழுதணும் அப்படின்னா தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம் அப்படின்னு வரும். ஸோ தண்டலிற் பதத்தை நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம் அப்படின்னு வரும். கலம்பகம், இந்த சொல்லை பிரித்து எழுதும் பொழுது களம் கூட்டல் பகம் அப்படின்னு வரும். ஸோ கலம்பகத்தை பிரித்து எழுதணும் அப்படின்னா களம் கூட்டல் பகம் அப்படின்னு வரும். பாசிலை, இதை நான் பிரித்து எழுதணும் அப்படின்னா பசுமை கூட்டல் இலைன்னு வரும். ஸோ பாசிலை பிரித்து எழுதும் பொழுது பசுமை கூட்டல் இலை அப்படின்னு வரும். பைங்கூழ், இதை நம்ம பிரித்து எழுதும் பொழுது பசுமை கூட்டல் கூழ் அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ பைங்கூழை பிரித்து எழுதணும் அப்படின்னா பசுமை கூட்டல் கூழ் அப்படின்னு வரும். பாகற்காய், ஸோ பாகற்காயை நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் அப்படின்னு வரும். பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் அப்படின்னு வரும். பைநினம், பைநினம் இதை பிரித்து எழுதும் பொழுது பசுமை கூட்டல் நினம்னு வரும். ஸோ பைநினம் அப்படின்ற பிரித்து எழுதணும் அப்படின்னா பசுமை கூட்டல் நினம் அப்படின்னு வரும். சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. பனை கூட்டல் ஓலை. ஸோ இதை நம்ம சேர்த்து எழுதணும் அப்படின்னா பனை ஓலை. ஸோ பனை ஓலையை பிரித்து எழுதும்பொழுது பனை கூட்டல் ஓலைன்னு வரும். இந்த இது சேர்த்து எழுதணும் அப்படின்னா பனை ஓலை. சரிங்களா? பதில் பனை யோலை. அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. இதுல இந்த அன்பகத்து இல்லா என்பதனை எவ்வாறு வந்து நான் பிரித்து எழுதலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ பிரிச்சு எழுதணும் அப்படின்னா அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா அப்படின்னு வரும். ஸோ அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா அப்படின்னு வரும். பாசிலை, இது பிரிச்சு ரிப்பீட்டாக இருக்கு ஆக்சுவலாக. இது பாசிலை பிரிச்சு எழுதணும் அப்படின்னா பசுமை கூட்டல் இலை அப்படின்னு வரும்.
அருந்துணை. ஸோ இதை பிரித்து எழுதணும் அப்படின்னா அருமை கூட்டல் துணை அப்படின்னு வரும். ஸோ அருந்துணையை நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா அருமை கூட்டல் துணை அப்படின்னு வரும். வேறில்லை, இதை பிரித்து எழுதும்பொழுது வேறு கூட்டல் இல்லை அப்படின்னு வரும். ஸோ இங்கே தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்ல கேட்டிருக்காங்க. எது வந்து இங்கே தப்பாக பிரிச்சிருக்கோம் அப்படின்றத கேட்டிருக்காங்க. சேதாம்பல். ஸோ இது வந்து இங்கே தப்பாக வந்து பிரிச்சிருக்காங்க. அப்போது சேதாம்பலை நம்ம பிரிச்சு எழுதணும் அப்படின்னா அது எப்படி வந்து வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. தமக்குரியர், தமக்கு கூட்டல் உரியர். தமக்குரியர், தமக்கு கூட்டல் உரியர். வீடுதோறு இறந்தும், இது வந்து பிரிச்சு எழுத கேட்டிருக்காங்க. ஸோ அதை பிரிச்சு எழுதும் பொழுது வீடுதோறும் கூட்டல் இறந்தும் அப்படின்னு வரும். சரிங்களா? வீடுதோறும் கூட்டல் இறந்தும் அப்படின்னு வரும். குறுகினன், இதை பிரிச்சு எழுதணும் அப்படின்னா குறுகு கூட்டல் இன் கூட்டல் அன் அப்படின்னு வரும். ஸோ குறுகினன் இதை பிரிச்சு எழுதும்போது குறுகு கூட்டல் இன் கூட்டல் அன் அப்படின்னு வரும். சிற்றோடை, இதை பிரிச்சு எழுதும் பொழுது சிறுமை கூட்டல் ஓடை அப்படின்னு வரும். சிற்றோடை பிரிச்சு எழுதணும் அப்படின்னா சிறுமை கூட்டல் ஓடை அப்படின்னு வரும். கண்டெடுக்கப்பட்டுள்ளன, இதை பிரிச்சு எழுதும் பொழுது கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன அப்படின்னு வரும். கண்டெடுக்கப்பட்டுள்ளன, இதை பிரிச்சு எழுதணும் அப்படின்னா கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன அப்படின்னு வரும். மாதிரித்துறை கேசரி நிகர் முகமதுதம் பொருள் விளங்குமாறு இதை பிரிச்சு எழுத சொல்லியிருக்காங்க. மாதிரித்துறை கேசரி நிகரமுகம் மதுதம், ஆன்சர் டி. காரணத்தோர், இதை எப்படி வந்து பிரிச்சு எழுதணும் அப்படின்னா காரணத்து கூட்டல் ஏர் அப்படின்னு வரும். காரணத்தேரை பிரிச்சு எழுதணும் அப்படின்னா காரணத்து கூட்டல் ஏர் அப்படின்னு வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது மாதிரி இன்னும் பல அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்த்த இந்த கண்டென்ட் உங்களுக்கு சாஃப்ட் காப்பி வேணும், பிடிஎஃபாக வேணும் அப்படின்னா ஸோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாருக்கு வேணுமோ அவங்களாம் சென்ட் பண்ணுறேன். ஸோ அடுத்த வீடியோவை நம்ம பார்ட் த்ரீல சந்திக்கலாம். ஸோ என்ன பார்த்தீங்க அப்படின்னா part three and part four இருக்குது அப்படின்றதால அடுத்தடுத்த வீடியோஸில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.